சாப்பிட்றீங்க, ரூமில் வந்து படுக்கிறீங்க, தூங்குறீங்க, அவ்வளோதாங்க. 3 மணிக்கு டங்கு, 4:30 மணிக்கு டிங்கு, 5 மணிக்கு டங்கு, 6:30 மணிக்கு டிங்கு. ஆகாஷ் பயணிகள் செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி. கேட்கவே கேட்காது. உங்க கூடவே ஒருத்தர் தங்கியிருப்பாரு, அப்புறம் எந்த ஊருங்கன்னு கேட்கக்கூடாது. சோறு முக்கியமா இல்லையா? சங்கம் முக்கியமா, சோறு முக்கியமா? அப்ப எங்க சாப்பிடணும், எத்தனை மணிக்கு பெல் அடிப்பாங்க, எல்லாம் சொல்லிடுவாங்க. எப்படி சாப்பிடணும், தட்டுக்கள் எல்லாம் சொல்லிடுவாங்க. முதல்லயே தூங்கிட்டு இருந்தீங்கன்னா ரூமுக்கு வந்து ஹலோ எந்திரிங்க 4:30 மணி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பேச மாட்டாங்களா இல்லையா? யார் யாரெல்லாம் ரூம்ல தூங்குறீங்களோ ஜன்னல் பக்கம் வந்து பெல் அடிப்பாங்க, கிணி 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 கிணின்னு. ஒரு டீச்சர் வந்து உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆரம்பிங்க அப்படிம்பாரு. வாழ்க வையகம். நடுமனதை ஒழுங்குபடுத்துவதற்கு பல பயிற்சிகள் பார்த்தோம். ரங்க ராட்டின ரகசியம், ஆனா பானா சதி தியானம், அன்பு தியானம், விடியல் தியானம். இப்ப புதுசா ஒண்ணு பார்க்க போறோம். இதுதான் இருக்கிறதுலயே அல்டிமேட், சிம்பிள், கேரண்டி. இப்ப நான் சொல்ற டெக்னிக்கு நான் கேரண்டியா சொல்லுவேன். மற்றது கூட உங்களுக்கு சில புரிஞ்சிருக்கலாம், புரியாம இருக்கலாம், தப்பா ஃபாலோ பண்ணலாம். இப்ப நான் சொல்றது கேரண்டி. நடுமனதை ஒழுங்கு செய்வதற்கு இப்பொழுது சொல்லும் டெக்னிக் தான் the best, சிறந்தது, எளிமையானது. அது என்னன்னா விபாசனா அப்படிங்கிற ஒரு 10 நாள் வகுப்பு. இந்த கிளாஸுக்கு பேரு விபாசனா 10 days residential class. இந்த வகுப்பு ஒரு நாள் 2 நாள்லாம் கிடையாது, குறைஞ்சபட்சமே 10 டேஸ் தான், 10 நாள் தான் கிளாஸ். எனக்கு லீவு கிடைக்காதுங்கெல்லாம் சொல்ல முடியாது. வந்தால் 10 நாள், இல்லைன்னா கிளாஸ் கிடையாது. இந்த வகுப்பு சென்னையில் திருமுடிவாக்கத்தில், திண்டுக்கல்ல ஒரு இடத்துல, மலேசியாவில், சிங்கப்பூரில், பெங்களூரில், எல்லா நாடுகள்லையும் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. கேரளாவில், திருவண்ணாமலையில், நிறைய ஊரில் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு வகுப்புக்கு நீங்கள் போகணும், சரிங்களா? அது எப்படி புக் பண்ணுறது, என்ன வெப்சைட்டெல்லாம் சொல்கிறேன். முதல்ல அந்த கிளாஸை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிளாஸ் 10 நாள் வகுப்பு. 10 நாளும் நல்லா கவனிங்க. இந்த வகுப்புக்கு நீங்கள் போனீங்கன்னா 10 நாளும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது, ஃபுல் சைலண்ட்.
சில பேரால பேசாம இருக்கிறது பெரிய கஷ்டம். சரி, எது வேணாலும் பேசாம இருக்க மாட்டேம்பாங்க. இவங்களுக்கெல்லாம் சரியான கிளாஸ். 10 நாள் இல்லைங்க, அந்த கிளாஸ் போறீங்கல்ல, 10 நாள்ல ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, ஃபுல் சைலண்ட். 10 நாள்ல உள்ள டிவியே கிடையாது, டிவியே பார்க்க முடியாது. இந்த முக்கிய செய்திகள் அப்படிங்கிறது காதுல விழுகாது. ரேடியோ கிடையாது. ஆகாஷ் வாணிகள் செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி, கேட்கவே கேட்காது. செல்போன் யூஸ் பண்ண முடியாது. உள்ளே போகும்போது லாக்கரில் செல்போன் கொடுத்துட்டு போயிடணும். வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, நோ செல்போன், நோ. உள்ள பப்ளிக் பூத்தெல்லாம் இருக்காது, ஒரு ரூபா காயின்லாம் போட்டு பேச முடியாது. 10 நாளில் உங்கள் குடும்பத்தில் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. டெய்லி சாயந்தரம் ஃபோன் பண்ணி, ஏங்க என் பையன் தூங்குனானா இல்லையான்னு தெரியலைங்க, என் ஹஸ்பண்டு சாப்பிட்டாரு இல்லையா, அதெல்லாம் இல்லை. யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது. ஜீரோ ஃபோன். டிவி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, ஒரு வார்த்தை பேசக்கூடாது, நியூஸ் பேப்பர் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. ஏன்? உள்ள யோகா கிடையாது, நீங்கள் யோகாவும் பண்ணக்கூடாது. மெடிடேஷன் கற்று வச்சிருப்பீங்க இல்லையா நிறைய பேர், அதெல்லாம் பண்ணக்கூடாது. பயிற்சியே கிடையாது. 10 நாள் எதிரில் உங்க கூட நிறைய பேர் இருப்பாங்களே, இந்த மாதிரி இங்கே வந்திருக்கீங்களே, இதே மாதிரி இங்கே 50 பேர் இருப்பாங்கல்ல, ஒவ்வொருத்தர் கண்ணை பார்க்கக்கூடாது. அதாவதுங்க அதுக்கப்புறம் இடிச்சிடலாம் வேண்டாம், கண்ணை மூடிட்டுலாம் போக சொல்லல. அது அதாவது முகத்தை நேராக பார்க்காம லைட்டாக கீழே அப்படியே பார்த்துட்டு போகணும், இடிக்காமல் போகணும் அவ்வளோ தவிர இப்படி கண்ணை உத்து பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. கூட உங்கள் கூடவே ஒருத்தர் தங்கியிருப்பார், அப்புறம் எந்த ஊருங்கன்னு கேட்கக்கூடாது. யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுங்க. நீங்கள் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, அவங்களும் உங்ககிட்ட பேச மாட்டாங்க. 10 நாள் முதல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. ஏன்னா தெரியணும் இல்லை எங்கே சாப்பிடணும் எங்கே தூங்கணும்னு. குறிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் தனி ரூம் கொடுப்பாங்க. அப்போ தான் பேசாமல் இருக்கணுங்கிறக்காக முடிஞ்ச வரைக்கும் தனி ரூம் தான் கொடுப்பாங்க. பெட்டு, தலகாணி, பெட்ஷீட்டு, பக்கெட்டு, ஃபேனு எல்லாமே இருக்கும், லைட்டெல்லாம் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல அந்த சென்டரில் இடம் பத்தலைன்னா ரெண்டு ரெண்டு பேர் தங்க விடுவாங்க. ஆனால் அந்த இன்னொரு ஆள் கூட பேசக்கூடாது. அப்புறம் டைனிங் ஹால் காமிச்சிருவாங்க முதல்லயே. சோறு முக்கியமா இல்லையா? சங்கம் முக்கியமா சோறு முக்கியமா? அப்போ எங்கே சாப்பிடணும், எத்தனை மணிக்கு பெல் அடிப்பாங்க எல்லாம் சொல்லிடுவாங்க, எப்படி சாப்பிடணும், தட்டுக்கள் எல்லாம் சொல்லிடுவாங்க முதல்லயே. இது ஒரு வகுப்புங்க, வித்தியாசமான வகுப்புங்க. என்ன கேட்டால் உலகத்திலே மிகச்சிறந்த வகுப்பு.
உலகிலேயே மிகச்சிறந்த தியானம் என்ன தெரியுமா? ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருக்கிறது தான் பெஸ்ட் தியானம். எதையாவது பண்ணாவே தியானம் கிடையாது. 10 நாள் ஃபீஸ் கிடையாதுங்க, ஃப்ரீங்க, ஜீரோ ஃபீஸ். கிளாஸ் முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது ஒரே ஒரு தடவை சொல்லுவாங்க, ஒருவேளை இந்த வகுப்புல யாராவது பெனிஃபிட் அடைஞ்சிருந்தா விருப்பப்பட்டா டொனேஷன் கொடுங்க. ஒரு தடவை தான் சொல்லுவாங்க, மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்களா வெளியே வந்து ஏதோ டொனேஷன் கொடுக்கலாமே தவிர ஃபீஸ் கிடையாது. சரிங்க, இந்த வகுப்புல எப்படி கிளாஸ் இருக்குன்னு சொல்லிருங்க. 10 நாள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாள் SYLLABUS சொல்றேன். முதல் நாள் SYLLABUS காலையில கரெக்டாக 4:30க்கு ஒரு பெரிய பெல் வச்சிருப்பாங்க, டங்குன்னு அடிப்பாங்க. இந்த புத்தர் படத்துல காமிக்கிற மாதிரிலாம் இல்லை, டிங்குன்னு எந்திரிச்சிடணும். தூங்கிட்டு இருந்தீங்கன்னா ரூமுக்கு வந்து ஹலோ எந்திரிங்க 4:30 மணி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பேச மாட்டாங்களா இல்லையா? யார் யாரெல்லாம் ரூம்ல தூங்குறீங்களோ ஜன்னல் பக்கம் வந்து பெல் அடிப்பாங்க, கிணி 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 கிணின்னு. அந்த சவுண்டுக்கு நீங்க எந்திரிச்சிருவீங்க. அந்த மாதிரி அடிப்பாங்க. நீங்க பார்த்துட்டு மறுபடியும் தூங்கினா போகவே மாட்டாங்க. எந்திரிச்சு போற வரைக்கும் பெல் அடிச்சுட்டு இருப்பாங்க கூட நின்றுட்டு. 4லேருந்து 4:30 பாத்ரூம் போகலாம், பல்லு விளக்கலாம், குடிக்கலாம். இதெல்லாம் உங்க காலை கடமை செய்யறதுக்கு. குளிக்காம இருக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அரை மணி நேரம் டைம் இந்த வேலைக்கெல்லாம் செய்யறதுக்கு. கரெக்டாக 4:30க்கு ஒரு ஹால் இருக்கும், மெடிடேஷன் ஹால். எல்லாரும் வந்து உட்காந்துடணும். உட்காரும்போது கூட முன்னாலா பின்னால் அப்படியெல்லாம் உட்காரக்கூடாது. உங்களோட நம்பர் இருக்கும், இப்போ நம்பர் அந்த மாதிரி நம்பர் இருக்கும், ஒரு குஷன் இருக்கும், அந்த நம்பர் இருக்கும், அங்கே தான் போய் உட்காரணும். நான் முதலே வந்து நான் தான் பஸ் மூலமாக உட்காரக்கூடாது. 4:30 மணிக்கு ஒருத்தர் டீச்சர் வருவார். அவர் பேச மாட்டார். என் பேர் இதுங்க, இந்த அப்படி பேசுறதே கிடையாது. ஒரு டீச்சர் வந்து உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆரம்பிங்க அப்படிம்பாரு. என்ன தெரியுமா பண்ணணும்? ஆரம்பிங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் கண்ணை மூடி மூச்சு காத்து உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் கவனிக்கணும். ஆனா பானா சதி தியானம் செய்யணும். இது ஒன்னே ஒண்ணுதான் பயிற்சி. 4:30 மணி கண்ணை மூடி உட்கார்ந்தவங்க உடனே கண்ணெல்லாம் திறந்து ஒன்றரை கண்ணெல்லாம் பார்க்கக்கூடாது. மற்றவங்க என்ன பண்றாங்க, கண்ணை மூடி பேசாம உட்காந்துருக்கணும். தேவைப்பட்ட லேசாக அசைஞ்சிக்கலாம். இப்படி ஸ்ட்ரிக்டால உட்கார வேண்டாம். கால் வலிக்குதுன்னு உட்கார முடியும். கால் லேசாக இப்போ உட்காந்துருக்கீங்களா, கால் வலிக்கும் போது காலைல லேசாக இது பண்ணிக்கலாம். கண்ணை மூடி உட்காந்துட்டு மூச்சு காற்று கவனிக்கணுங்க. ஏங்க 7 நிமிஷம் கவனிச்சிங்களா இல்லையா? 3 நிமிஷம் கவனிச்சோமா இல்லையா? அங்கே 10 நாள் கவனிக்கணும், இவ்வளோதாங்க. ஆனாபானா சதி தியானத்துக்கு மட்டுமே 10 days.
சும்மா இருன்னு சொன்னேன் இல்லையா? சும்மா இருக்கிறதும் ஆனாபானா சதித்தியானம் செய்கிறதும் ரங்கரா எல்லாத்துக்கும் சரியான டைம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயிற்சி டைம். ஓகே, கரெக்டாக 6 மணிக்கு முடிச்சுக்குங்க அப்படிம்பாங்க. 2 வார்த்தை அங்கே வந்து ஸ்டார்ட் ஸ்டாப், இது தவிர எந்த வார்த்தையும் இருக்காது. அது மட்டும் தான் காதில் ஒலிக்கும். ஸ்டாப்னா கண்ணை மூடி எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடணும். சரி, கண்ணை திறந்து எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடணும். 6 மணிக்கு போனீங்கன்னா டீ வச்சுருப்பாங்க, சாப்பிட்லாம். ஒரு 7:30 மணிக்கு டிஃபன் கொடுப்பாங்க. அங்கேயும் போயிட்டு ஹலோ சட்னி கொண்டு வாங்க, சாம்பார் கொண்டு வாங்க கேட்கக்கூடாது. சாம்பார் உப்பு பத்தலைன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்குன்னு தட்டு இருக்கும், எடுத்துகிட்டு வந்து பஃபட் சிஸ்டம் தான். நீங்களே வேணுங்கிறத போட்டு சாப்பிட்டுட்டு கழுவி வச்சுட்டு, இல்லை கழுவி சொல்லுவாங்க முதல்ல, கழுவி வைக்கணுமா கழுவி வைக்கல சொல்லுவாங்க. கழுவி வச்சுட்டு வந்துடணும். வீட்டில் ரூமில் வந்து உட்காந்துருக்கணும். அங்கே போயிட்டு நான் வந்து பூஜை செய்கிறேன், புனஸ்காரம் செய்கிறேன்னு செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஹோம் சாண்டிங் பண்ணுறேன், நம்ம கற்றுக்கிட்ட எந்த விதத்தையும் உள்ளே பயன்படுத்தக்கூடாது. அந்த 10 நாள் மட்டும் வெளியே வந்து பண்ணிக்கோங்க. அந்த 10 நாளில் ஏற்கனவே கற்றுக்கிட்ட எந்த பயிற்சியும் பண்ணக்கூடாது. சும்மா இருக்கணும். வாக்கிங் போகலாம், அவ்வளோதாங்க. ஒன்று தூங்கலாம், பாத்ரூம் போகலாம், யூரின் போகலாம், தண்ணி குடிக்கலாம், சாப்பிட்லாம், மூச்சு காற்று கவனிக்கலாம், சும்மா இருக்கணும். எவ்வளோ விஷயங்க, வேறு எதுவும் பண்ணக்கூடாது. ஜாக்கிங் கூட போகக்கூடாது. அங்கே போய் உட்காந்துட்டு சூரிய நமஸ்காரம்லாம் பண்ணக்கூடாது. புரிஞ்சுக்கங்க, எந்த பயிற்சியும் பண்ணக்கூடாது, சும்மா இருக்கணும். கரெக்டாக 9 மணி இல்லை 9:30 மணிக்கு டிங் அப்படிம்பாங்க. டங்குன்னு போய் உட்காந்துடணும். பெல் அடிச்சா போய் உட்காந்துடணும். ஒரு 11:30 மணிக்கு முடிச்சுக்குங்கம்பாங்க. வெளியே போனீங்கன்னா ஒரு 11:30 11:45க்கு மதியம் ஃபுட்டு வச்சுருப்பாங்க. அங்கே ரூல்ஸ் இருக்குது, மதியம் 12 மணிக்கு மேலே சோறு தர மாட்டாங்க. 11 o'clock சோறு, அதாவது 12 மணிக்குள்ளே லஞ்ச் முடிச்சிடணும். சாப்பாடு குழம்பு ரோஸ் எல்லாம் வச்சுருப்பாங்கங்க. இந்தியான்னா தமிழ்நாடுன்னா சாப்பாடு குழம்பு ரோஸ் வச்சுருப்பாங்க. கேரளானா அதுக்கு தகுந்த மாதிரி புட்டு இடியாப்பாலாம் வச்சுருப்பாங்க. இல்லை மலேசியா போனீங்கன்னா நாசி கோரிங்க மீகும் எல்லாம் வச்சுருப்பாங்க, நாசி லம்மாலாம் வச்சுருப்பாங்க. துபாய் போன அந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் இருக்குது, அந்தந்த ஃபுட்டு இருக்கும். பியூர் வெஜ்ஜு சாப்பிட்றீங்க, ரூமில் வந்து படுக்கிறீங்க, தூங்குறீங்க, அவ்வளோதாங்க. 3 மணிக்கு டங்கு, 4:30 மணிக்கு டிங்கு, 5 மணிக்கு டங்கு, 6:30 மணிக்கு டிங்கு.